வரலாற்று நிகழ்வுகளை வாசிப்பவர்களுக்கு சலிப்பூட்டாமல் இருக்கும் விதமாக ஓராண்டில் இந்தியாவில் நடந்த வரலாற்று நிகழ்வோடு உலகம் முழுவதும் நிகழ்ந்த அறிவியல், மருத்துவம், கலை, இலக்கியம் நிகழ்வுகளை ஒப்பிட்டு சுவாரஸ்யமா ஒரு புத்தகம் எழுதப்பட்டிருக்கு. அதுதான் ப.சிவனடி எழுதிய இந்திய சரித்திர களஞ்சியம் என்ற புத்தகம். அந்த புத்தகத்தை நமது புத்தக பக்கத்தில் அறிமுகம் செய்கிறார் எழுத்தாளர் வெண்ணிலா.
இந்திய சரித்திர களஞ்சியம் இந்த புத்தகம் தான் இன்றைக்கி வந்து நான் அறிமுகப்படுத்த போகிற புத்தகம். இந்த புத்தகத்தில் வந்து ஒரு 3 சுவாரஸ்யமான விஷயங்களை வந்து பற்றி சொல்லலாம். ஒன்று, இந்த நூலாசிரியர் எந்த பல்கலைக்கழகத்திலையும் பட்டம் வாங்கினவர் கிடையாது, எந்த பல்கலைக்கழகத்திலையும் பேராசிரியர் கிடையாது. 6ஆம் வகுப்பு மட்டுமே படித்து தன்னுடைய அனுபவ அறிவாலும் ஆர்வத்தாலும் இந்தியாவில் இன்னும் சொல்லப்போனால் ஆங்கிலத்தில் கூட எழுதப்படாத ஒரு அரிய நூலை எழுதின அளவுக்கு திறமை வாய்ந்த ஒரு ஆள். அவரை தான் வந்து திரு சிவனடி அவர்கள். அவர் எழுதின புத்தகம் தான் வந்து இந்திய சரித்திர களஞ்சியம். இது வந்து அந்த நூலோட மிக முக்கியமான விஷயமா பார்க்குறேன். ஏன்னா அந்த சிவனடி என்பவர் வந்து 6ஆம் வகுப்பு மட்டுமே படித்த ஒரு சாதாரண நபர். விருதுநகர் பக்கத்தில் இருக்கிற ஒரு சின்ன ஊரில் பிறந்து வளர்ந்தவர் வந்து தன்னுடைய ஆர்வத்தால் வந்து இவ்வளோ பெரிய ஒரு 5000 பக்கம் கொண்ட ஒரு புத்தகத்தை வந்து எழுதியிருக்காரு அப்படின்றது நம்ம யாராலுமே நம்ப முடியாது. இது இந்த புத்தகத்தினுடைய மிக முக்கியமான அடிப்படையான கருத்தாக நான் பார்க்குறேன். ரெண்டாவது சுவாரஸ்யமான விஷயம், வரலாறு எழுதுறவங்க எப்போவுமே வரலாற்று சம்பவங்களை மட்டுமே முதன்மைப்படுத்தி எழுதுவாங்க. ஆனால் சிவனடி இந்த நூலில் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஒரு ஆண்டை முதல்ல வந்து தன்னுடைய ஆய்வுக்கான மையமாக வச்சுக்கிறார். உதாரணத்துக்கு 1700 அப்படின்னு ஒரு ஆண்டு அதை எடுத்துக்கிட்டாருன்னா, அந்த 1700ல தமிழகத்தில் அரசியல் மாற்றம் என்ன நடந்துச்சு, வரலாற்று ரீதியாக என்ன முக்கிய சம்பவங்கள், மருத்துவத்தில் என்ன முக்கிய கண்டுபிடிப்புகள், அறிவியல் ரீதியாக என்ன கண்டுபிடிப்புகள், விளையாட்டு, இலக்கியம், இப்படி எல்லா துறைகளிலும் முக்கியமான சம்பவங்கள் ஏதாவது நடந்திருக்கா, அதே நேரத்தில் இந்தியாவில் உலகத்தின் பிற நாடுகளில் அல்லது முக்கியமான இயற்கை மாற்றங்கள் ஏதாவது நடந்திருக்கா அப்படின்னு சொல்லி ஒரு ஆண்டை மையமாக வச்சு உலகத்தினுடைய அத்தனை சம்பவங்களையும் அந்த ஆண்டோட கொண்டாந்து கோர்த்து அதை படிக்கிறவங்களுக்கே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா புதிய கருத்துக்களை நம்ம வந்து தமிழ்நாடை மட்டும் இல்லை, அந்த நேரத்தில் உலகத்தில் இருக்கிற எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கிற மாதிரி ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு புள்ளியில வந்து கொண்டாந்து இணைச்சிருக்காரு அப்படின்றது வந்து இந்த நூலினுடைய மிக மிக ஒரு பெருமைக்குரிய விஷயமா கூட நான் வந்து பார்க்குறேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து ஒரு ஆண்டை மையப்படுத்தியே அத்தனை விஷயங்களும் தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு பரந்த வாசிப்புக்கு வந்து இந்த நூல் வந்து அடிக்கோலிடுதான் நான் பார்க்குறேன். மூன்றாவது ரொம்ப முக்கியமான விஷயம், அவர் வந்து 1700லேருந்து 1840 வரைக்குமான காலகட்டத்தில் இருக்கிறத தன்னுடைய எழுதுக்குரிய காலகட்டமாக வரையறுத்துக்கிட்டாலும், அதில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வரலாற்றுக்கு முந்தைய காலம் தொட்டு 19ஆம் நூற்றாண்டினுடைய இறுதி காலகட்டம் வரைக்கும் உள்ள அத்தனை செய்திகளையும் ரொம்ப அழகாக, உதாரணத்துக்கு சென்னை அப்படின்னு எங்கேயாவது அந்த செய்தியில் குறிப்பிட போகிறோம் அப்படின்னு சொன்னால் உடனே அதுக்குள்ளே ஒரு பிராக்கெட் போட்டு அந்த சென்னைன்றது முக்கியமான ஒரு விஷயம். இந்த ஒரு நூலை படிப்பதின் மூலமாக நாம் வரலாற்றின் துவக்க காலம் தொடங்கி நவீன காலம் வரைக்குமான முழுமையான பயணத்தில் நாம் முழுதாக பயணிக்க முடியும்.